Hello friends, welcome back to my YouTube channel. சில வாரங்களுக்கு முன்பதாக நம்மளுடைய வீட்டில் குண்டு மல்லி செடி வாங்கியிருந்தோம். அந்த குண்டு மல்லி செடி நட்டு வைக்கிற வீடியோ நான் நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் சில வாரங்களில் அந்த குண்டு மல்லி செடி துளிர்க்க ஆரம்பிச்சது. இப்போ இன்னும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, அந்த குண்டு மல்லி செடி மொட்டு வைக்கிறதுக்கும் ஆரம்பிச்சிருக்கு. இந்த செடிக்கான உரம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் சமைக்கும் போது வருகிற அந்த வெங்காயத்தூள், அதுக்கப்புறமேட்டுக்கு முட்டைத்தோடுகள் சின்னதாக உடச்சி போடுவேன். அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த ஆரஞ்சு தோல்லாம் இருக்கும், அதெல்லாம் காய வச்சு உடச்சி நறுக்கி போடுவேன். அதோட தினமும் நான் தண்ணி ஊற்றிடுவேன் ரெகுலராக. ஸோ ரிசல்ட் ரொம்ப சூப்பராகவே கிடச்சிருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம வீட்டில் இருக்கிற மல்லி செடியை நான் பதியம் போட்டிருந்தேன். அதற்கான ரிசல்ட்டுமே ரொம்ப அருமையாக வந்திருக்கு. பதியம் போடுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மல்லி செடியை மண்ணுக்குள்ளே புதைச்சி அதை வந்து நம்ம பராமரித்து அது வளர்ந்து துளிர்த்ததுக்கப்புறம் அதை அந்த மெயின் பிரான்ச்லேருந்து கட் பண்ணி இன்னொரு பிளேஸ்க்கு நம்ம ஷிஃப்ட் பண்ணலாம். இந்த பதியத்தை பற்றி நான் டீட்டெயில்டான ஒரு வீடியோ நான் வருகிற நாட்களில் போடுறேன். அது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி ஸ்டே டியூண்டாக இருங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.